கொய்யா மரத்துல இருந்து பழங்களை மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு இல்லைங்க. கொய்யா இலைகளுமே நிறைய சத்துக்களை கொண்டது தான். கொய்யா இலையில வந்து vitamin C, B6, calcium, magnesium, iron, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு போலாங்க. அவ்வளோ சத்துக்கள் வந்து நிரம்பி இருக்குதுங்க. இது நம்ம Magizhvanamத்துல உள்ள கொய்யா மரங்க. அங்கே ஒரு 4 மரம் இருக்குதுங்க. அங்கிருந்து தான் நான் இலைகளை பறிச்சுட்டு வந்தேன். வீட்டு தோட்டத்துலையுமே இருக்குங்க கொய்யா மரம் இருக்கு. இந்த இலைகளை வந்து அப்படியே கூட பறித்து சாப்பிட்லாங்க. அப்படின்னா டீ போட்டும் குடிக்கலாம். டீ போடும்போது அது கூட வந்து சீரகம், இஞ்சி சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். விருப்பம் இருந்தது அப்படின்னா வெந்தயத்தை கூட சேர்த்துக்கலாங்க. நார்மலாகவே கொய்யா இலையை சாப்பிடும்போது துவர்ப்பு சுவையுடன் தாங்க இருக்கும். கொய்யா பழத்தை சாப்பிட்ற மாதிரியே தாங்க இருக்கும் இலைகளை சாப்பிடும்போது. இந்த டீ போட்டு ரெகுலராக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பிபியோட அளவை வந்துங்க 8 பாயிண்ட்லேருந்து 9 பாயிண்ட் வரைக்குமே குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. சர்க்கரையோட அளவும் தாங்க 10% வரைக்கும் குறைக்குதாங்க. அதே இப்போ சுகர் வராதவங்க இது சாப்பிட்டு வரும்போது சுகர் வரதையுமே கூட தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்கள், கொய்யா பழங்கள் வந்து மலச்சிக்கலை தீர்க்குங்க. ஆனால் இதே வந்து இந்த இலைகளுமே அதே தாங்க மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்குதுங்க. கேன்சர் செல்களுமே வளர விடாம தடுக்குதாங்க. கேன்சரை வந்து வராமலையும் பாதுகாக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொத்த பல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, பல்லு வலியெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம இலைகளை வந்து அப்படியே மென்று கூட சாப்பிடலாங்க. இது வந்து நம்ம ரெகுலராகவே எல்லாருமே சாப்பிடலாம். பல்லு வலி வராது, இந்த ஈறுகளோட வலிகள்லாம் வராதுங்க. முக்கியமாக ஒரு பெரிய பாயிண்ட் அப்படின்னா பெண்களுக்கு வந்து அந்த பீரியட்ஸ் டைம்ல வந்து வயிற்று வலி வருது இல்லைங்களா, அந்த வயிற்று வலி வந்து ரெகுலரா இதை குடிச்சிட்டு வந்தா அவங்களுக்கு அந்த வலியே வராதுங்க. அவ்வளோ இருக்கல ரொம்ப எஃபெக்ட் அதுக்குதாங்க. இதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடணும்னு இல்லைங்க. நம்ம இலைகளை பறித்து காய வச்சு கூட நம்ம வந்து அரைச்சி பவுடர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாங்க. எல்லா வீட்லேயும் மரம் இருக்காது இல்லைங்களா, இருக்கிற இடத்துல நீங்கள் பறிச்சுட்டு வந்து காய வச்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.